எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயத்துகளுக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் தன்னுடைய பாதுகாப்பு குறித்து பேசுகிறான். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழர்களுக்கும் அவர்களுக்குமாக இனி வரக்கூடிய அருமையான தன் அடியார்களுக்கு பாதுகாப்பு எத்தனை பலமானது என்று சொன்னான். சங்கை மிக்கவர்களே, உலகத்தில் எத்தனை பெரிய பாதுகாப்புகள் இருந்தாலும் அல்லாவின் பாதுகாப்புக்கு நிகரான ஒரு பாதுகாப்பு இல்லை. அல்லாஹ் சொன்னான், அலைசல்லாஹு பிகாஃபின் அப்தா, அலைசல்லாஹு பிகாஃபின் அப்தா. தன் அடியாருக்கு அல்லாஹ் பாதுகாப்பதற்கு போதுமானவன் இல்லையா என்று கேட்டான். வயுகஃபிஃபூனக பில்லதீன மின் தூனிஹி, அவன் அல்லாத மற்றவர்களை கொண்டு உங்களை பயமுறுத்துகிறார்கள். அப்படி ஆகிவிடுவீர்கள், அது நடந்துவிடும், இது நடந்துவிடும், அவர்களால் உங்களுக்கு இது ஏற்பட்டுவிடும் என்று வேறு வேறு காரணங்களை கொண்டு காரியங்களை கொண்டு அச்சமூட்டுகிறார்கள். நாயகமே, அல்லாஹ் தங்களுக்கு போதுமானவன் இல்லையா என்கிறான், பாதுகாவலன் இல்லையா என்கிறான். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் எத்தனை நூற்றுக்கணக்கான அச்சுறுத்தல்கள் வந்தது. அத்தனையிலும் அவன் பாதுகாப்பை மிஞ்சிருந்தது. ஒன்றல்ல இரண்டல்ல வந்த அச்சுறுத்தல்கள், அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட கடுமையான நிகழ்வுகள், அவர்களை பயமுறுத்தும் காரியங்கள் தொடர்ந்து நடந்தன. ஆனால் எந்த ஒன்றிலும் ரப்பின் பாதுகாப்பு அது எல்லா வகையிலும் பலமாகவே இருந்தது. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவால் கடைசி வரையிலும் அவர்கள் கொண்ட கொள்கையில் பாதுகாக்கப்பட்டார்கள். தீய சக்திகளிலிருந்து, தீயவர்களிலிருந்து, வேறு வேறு காரணங்களை சொல்லி பயம் காட்டினார்களே அவைகளிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான் என்பதை வள்ளல் நபிகள் வாழ்ந்து காட்டி நமக்கு சொல்கிறார்கள். சங்கை மிக்கவர்களே, எப்போதுமே அல்லாஹ் போதுமானவன். இதுதான் நம்முடைய பாடம், நம்முடைய தாரக மந்திரம். இந்த மந்திரம் மிக முக்கியமானது. அவன் காஃபி என்று பெயர் வைத்தான். நான் உனக்கு போதுமானவன், உன் துன்பங்களில் நான் இருக்கிறேன், உன் வாழ்க்கையினுடைய நெருக்கடிகளில் நான் இருக்கிறேன், என் மீது உன் நம்பிக்கை பலப்படுத்தும் என்கிறார். நாம் அவனை நம்புகிற போது அவன் நமக்கு போதுமானவனாக இருக்கிறான். மிக பயங்கரமான காலகட்டங்களில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர்கள் இக்கட்டான நிலையில் எடுத்து நிறுத்தப்பட்ட போது எங்கள் ரப்பு எங்களுக்கு போதுமானவன் என்ற வார்த்தையை உச்சரித்தார்கள். அவன் போதுமானவன் என்று சொன்ன போதெல்லாம் அவன் பாதுகாப்பு அன்றைக்கும் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்றை ஞாபகப்படுத்துவேன். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய வாழ்க்கையை சோழர்களுக்கு போதிக்கிறார்கள். அல்லாஹ்வோடு நடந்து கொள்கிற அந்த வாழ்க்கை, அவன் மீது வரவேண்டிய நம்பிக்கை, அவன் பாதுகாப்பு நமக்கு கிடைத்தால் எப்படியெல்லாம் நாம் இந்த உலகத்தில் சிறக்கிறோம் என்றெல்லாம் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு வழிநடத்தி பாடம் நடத்திய போது பயணங்களில் கூட அந்த நம்பிக்கை கொண்டே சேர்க்கிறார்கள். அந்த பாதுகாப்பையை பலப்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் பாதுகாப்பை கொண்டே அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த பாதுகாப்பு எங்கும் இருக்கிறது என்று உணர்த்துகிறார்கள். வீட்டுக்குள்ளே வருகிற போது யார் ஒருவர் அல்லாவின் பெயரை சொல்லி பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வீட்டில் வரும்போது சலாம் சொல்லிட்டார் வைங்களேன், அவருக்கு அந்த வீடு பாதுகாப்புங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அஸ்ஸலாமு அலைக்கும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சார் வைங்க, அந்த வீடு அவருக்கு பாதுகாப்பு. அந்த வீட்டுக்குள் அவர் சங்கடப்படும் நிகழ்வுகள் நடக்காதுன்னா அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. பாதுகாப்பை பல வகையில் அவன் திருநாமங்களோடு தான் நமது பாதுகாப்பு இருக்கிறது என்று சொல்லித் தருகிறார்கள். அவனுடைய பெயரை சொன்னால் பாதுகாப்பு.
அவனுடைய நம்பிக்கையை உள்ளத்தில் கொண்டு வந்தால் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். இன்றைக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டங்களோ அச்சங்களோ அச்சுறுத்தப்படும் நிலைகளோ வருகிற போது நாம் பதறி போகிறோம், தடுமாற்றம் அடைகிறோம், எங்கோ மனதை பறிகொடுத்து விடுகிறோம். அப்போதெல்லாம் அல்லாஹுவின் திருநாமங்களை உச்சரித்து அவன் பக்கம் நாம் திரும்புகிற போதெல்லாம் அந்த பாதுகாப்பை அவன் நீடித்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூற்றுக்கணக்கான வரலாற்று பின்னணியில் அந்த பாதுகாப்பை குறித்து உணர்த்துகிறார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, அந்த பெருமக்கள் நான் பலமுறை வியந்து வியந்தது உண்டு. அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவங்கள சுற்றி பாதுகாப்பு நின்று கொண்டே இருக்கும். அவங்க அதை விரும்பல. சொன்னாங்க, யாரிலிருந்து என்னை பாதுகாக்கிறீர்கள், யாதிலிருந்து என்னை? அவங்க கேட்பாங்க, எங்கிருந்து என்னை பாதுகாக்கிறீர்கள்? பூமியில் இருந்தா அல்லது வானத்தில் உள்ளவனிடத்தில் இருந்தா? என்னை பாதுகாப்பதற்கென்று என் ரப்பு எப்போதும் என்னோடு இருக்கிறான் என்று உணர்த்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் பாதுகாப்புக்கு சஹாபாக்கள் வந்திருந்தாங்க. ஒரு ஜமாத் எப்பவுமே இருக்கிறாங்க. இருந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க, வேண்டாம், அல்லாஹ் எனக்கு திருக்குர்ஆனில் வசனம் இறக்கி விட்டான். வல்லாஹு யஅஸுமுக மினன்னாஸ், மனிதர்களின் அத்தனை தீங்கிலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று வசனம் இறங்கிவிட்டது. இனி நீங்க போயிடுங்க, இனி போயிடுங்க. எப்படிப்பட்ட காலம், எந்த நேரத்தில் என்ன அசம்பாவிதம் நடக்கும் என்று தெரியாத நிலை. சஹாபாக்கள் எப்போதுமே நம்பிக்கையாளர்கள். ஆனால் நபியை பாதுகாப்பதில் இரவு பகலாக கவனம் வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் பாதுகாப்புக்காக நின்றவர்களை கூப்பிட்டு, நீங்கள் விடை பெறுங்கள், அல்லாஹ் திருக்குர்ஆனில் அவன் உங்களை மனிதர்களை விட்டும் பாதுகாப்பான் என்று சொல்லிவிட்டான். அவன் சொன்னால் அந்த பாதுகாப்பை யாரும் என்னை விட்டும் எடுக்க முடியாது என்றார்கள். ஒரு மன அளவிலான ஒரு நம்பிக்கை இங்கே நமக்கு வர வேண்டும். நமக்கு பாதுகாப்பு எப்போதும் இருக்கிறது என்று அல்லாஹ் உறுதிப்படுத்தினான். இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, தன் அடியாரை அல்லாஹ் பாதுகாப்பதற்கு போதுமானவன் இல்லையா என்று கேட்டு உறுதிப்படுத்துகிறான். அதை தொடர்ந்து சொன்னான், அவங்க எதையெல்லாமோ கொண்டு பயங்காட்டுறாங்க, ஆயிரம் பயத்தை உங்களுக்கு கொடுத்தாலும் அவன் உங்களுக்கு போதுமானவன் என்பதை நம்புங்கள். அவனை நம்பிட்டீங்கன்னா அந்த இடத்துல அவன் உங்களை தூக்கி பாதுகாத்து விடுவான். இந்த வாழ்க்கையை, இந்த தாதக மந்திரத்தை உள்ளத்தில் பதிவதோடு நமது குடும்பத்திலும் பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பாதுகாவலனாக இருக்கிறான் என்ற நம்பிக்கையில் எப்போதும் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் வீட்டுக்குள்ள போயிட்டாலும் பாதுகாப்பு, வெளியில வந்தாலும் பாதுகாப்பு அவனோடு இருக்கிறது. அவனை நாம பலமாக நம்ப வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகள் கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.